சக்கபூமாக்கும் இணையற்ற இருநூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் இலங்கையின் முதலாவது மற்றும் விஸ்தரிக்கப்பட்ட ஹோம் பிராட்பேண்ட் இணைப்பான எஸ்எல்டி மொபிட்டல் ஃபைபர் பலத்தை நீங்களும் இன்றைய அனுபவித்திடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவுக்கு விஜயத்தினை மேற்கொண்ட ஜனாதிபதி இன்று நாடு திரும்பினார். வளிமண்டலத்தில் நிலவுகின்ற குழப்ப நிலை சில தினங்களில் சூறாவளியாக வலுவடையலாம். வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். சீனி மற்றும் கோதுமை மாவின் விலை அதிகரிப்பு. கேரளாவில் சுற்றுலா படகொன்று விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். பிரித்தானிய விஜயத்தை நிறைவு செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நாடு திரும்பியுள்ளார்.
மன்னர் மூன்றாம் சார்ல்ஸின் முடிசூட்டு விழாவிற்காக கடந்த நான்காம் தேதி ஜனாதிபதி பிரித்தானியா சென்றிருந்தார். லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் நேற்று முன்தினம் பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னருக்கு முடிசூட்டப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுநலவாய நாடுகளின் அரச தலைவர்களுடன் குறித்த விஜயத்தின் போது கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென், வடமாகாணத்தில் சில பகுதிகளில் திருகோணமலை மாவட்டத்திலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் தென் கரையோரங்களிலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் இடைக்கிடையே பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக பதுளை, கேகாலை, காலி, குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் பசறை பிரதேச செயலக பிரிவுக்கும் காலி மாவட்டத்தின் பத்தகம, நாகொட, அல்பிட்டிய, யக்கலமுல்ல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்டை, ரம்புக்கனை, தெரணியகல, மாவனல்ல, கேகாலை, கலிகமுவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, மாவத்தகம, அலவ்வ, பொல்கஹவெல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மாத்தளை மாவட்டத்தின் பல்லைப்போல பிரதேச செயலக பிரிவுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண்மேடு, கற்பாறைகள் சரிதல், நிலவடிப்பு, நிலம் தாழிறங்குதல், மரங்கள் முறிந்து விழுதல், மின்கம்பங்கள் சரிதல் உள்ளிட்ட அனர்த்தங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இதனிடையே பலத்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் குருநாகல் கொபேக்கன லெனேவ பிரதான வீதியில் உள்ள பாலம் ஒன்று உடைந்தமையால் குறித்த பகுதிகளில் உள்ள மக்களின் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சுமார் நூற்றி எண்பது குடும்பங்கள் வசிக்கும் குறித்த பிரதேசத்தில் தற்காலிகமாக தென்னை மரங்களை கொண்டு அமைக்கப்பட்ட பாலத்தினூடாக மக்கள் பயணிக்கின்றமையை அவதானிக்க முடிந்தது.
இதனிடையே குருநாகல் மாவட்டத்தில் பெய்த மழையினால் குளியாப்பிட்டிய, கட்டுப்பெத்த, மெட்டிவேலகெதர உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த பகுதிகளில் உள்ள நூறு ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். உரப்பிரச்சினை, பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் ஆரம்பித்த சிறுபோக நெற்செய்கை மழையினால் அழிவடைந்தமையால் தாம் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
அதான் வயல் நிலங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு மக்கள் பெரும் கஷ்டமத்தின மத்தியினால தான் விவசாயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த மழையின் காரணமாக பொதுமக்கள் விவசாயங்கள் கொஞ்சம் மழை இந்த அழிவு ஏற்பட்டு.
வெயாங்கொடை பூச பகுதிகளில் நீரில் மூழ்கி மூவர் காணாமற் போயுள்ளனர். இவர்களுள் பதினான்கு வயதான சிறுவன் ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். வெயாங்கொடை அத்தனகல்ல ஓயாவின் கிளை ஆற்றில் குளிக்கச் சென்ற இளம் தம்பதியினர் நீரில் மூழ்கி காணாமற் போயுள்ளனர். குறித்த தம்பதியினர் நேற்று மாலை குளிக்கச் சென்ற போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். காணாமற் போன இளைஞர் வெயாங்கொடை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் யுவதி குடாஓய லபுதென பகுதியைச் சேர்ந்தவராவார். இருவரும் பத்தொன்பது வயதானவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். காணாமற் போனவர்களை தேடும் நடவடிக்கையை பிரதேச மக்கள் போலீசாரின் உதவியுடன் கடற்படையின் சுழியோடிகள் ஆரம்பித்துள்ளனர். இதனிடையே பூச கடலில் குளிக்கச் சென்ற பதினான்கு வயதான சிறுவன் ஒருவர் காணாமற் போயுள்ளார். கடற்கரையில் மேலும் ஐந்து சிறுவர்களுடன் நேற்று பிற்பகல் விளையாடி பின்னர் கடலில் குளிக்கச் சென்ற போது சிறுவன் காணாமற் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடற்படையின் உதவியுடன் சிறுவனை தேடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றம் காரணமாக தேடுதல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே நீரில் மூழ்கி நேற்றும் நால்வர் உயிரிழந்துள்ளனர். இவர்களுள் இருவர் மட்டக்களப்பு இருதயபுரம் சவுக்கடி கடலில் மூழ்கி உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் அம்பகாஸ்பிட்டிய பகுதியில் உள்ள பெலியுல்பே ஆற்றில் நீராடச் சென்ற வேளை உயிரிழந்தனர். சமூக செயற்பாட்டாளரான தர்ஷன ஹந்துன்கொட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முற்பகல் ஆஜராகியுள்ளார். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் குறித்து யூடியூப் அலைவரிசையில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஊடாக முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாட்டிற்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் ஆஜராகியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முற்பகல் ஆஜரான சமூக செயற்பாட்டாளரான தர்ஷன ஹந்துன்கொடவிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்படுகின்றது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவு அதிகாரிகள் தமது கடமைகளிலிருந்து விலகி அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
தமது அதிகாரிகள் மீதான தாக்குதலை கண்டித்து அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக அகில இலங்கை விசாரணை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் கோசல ரங்கநாத் தெரிவித்தார். நாரமல பகுதியில் தங்களின் அதிகாரிகள் மீது திட்டமிட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுடன் தொடர்புடையவர்களுக்கு பிணை வழங்கக்கூடாது என தெரிவித்து குருநாகல் கிளை அதிகாரிகள் கருப்பு கொடியேற்றி இன்று எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் குறித்த அதிகாரிகள் அலுவலகத்திற்கு முன்பாக சாத்வீக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே நாரம்மல பகுதியில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலின் போது காயமடைந்த விசாரணை அதிகாரிகள் ஐவர் குருநாகல வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
சீனி மற்றும் கோதுமை மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
ஒரு கிலோகிராம் சீனியின் விலை இருபத்தைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் நிஹால் செனவிரத்ன குறிப்பிட்டார். இதற்கு முன்னர் ஒரு கிலோகிராம் சீனி இருநூற்றி இருபத்தைந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் விலை அதிகரிப்புக்கு அமைய ஒரு கிலோகிராம் சீனி இருநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து சீனி இறக்குமதி செய்யப்படுவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் நிஹால் செனவிரத்ன கூறியுள்ளார். இதனிடையே ஒரு கிலோகிராம் கோதுமை மா பத்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு கிலோகிராம் கோதுமை மாவிற்கான மொத்த விற்பனை விலை இருநூற்றி பத்து ரூபாவாகும். கோதுமை மாவிற்கு வழங்கப்பட்டிருந்த மூன்று ரூபாய் வரிச்சலுகை நீக்கப்பட்டமையே இதற்கான காரணமாகும்.
தற்போதைய பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டெழ சரியான திட்டம் ஒன்றை தமது கட்சியினர் தயாரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் தெரிவிக்கின்றார். வெற்றிக்கான சுற்றுலா எனும் துணிப்பொருளில் மொனராகலை தேர்தல் தொகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ අර්බුදයට මේ රට යනකොටම අපේ
இந்த நாடு பொருளாதார நெருக்கடியினை எதிர்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் எமது குழுவினர் உடனடியாக பொருளாதார வேலை திட்டத்தினை தயாரித்து அரசாங்கத்திடம் வழங்கினார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாக இருந்தால் எமது வழிகளில் பேசுங்கள், அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு உடன்படாமல் எமது நிபந்தனைகளுக்கு அவர்கள் இணங்கும் வகையில் கலந்துரையாடுவோம் என குறிப்பிட்டோம். ஆனால் அதனை அவர்கள் ஏற்கவில்லை. எமக்கு நாளை அதிகாரம் கிடைத்தால் நாட்டை கட்டியெழுப்புவது எவ்வாறு, இந்த நாட்டில் தொழில் உற்பத்திகளை அதிகரிப்பது எவ்வாறு, ஏற்றுமதிகளை அதிகரிப்பது எவ்வாறு, டொலரை சம்பாதிப்பது எவ்வாறு என்பதை தீர்மானித்து இப்போதே வேலை திட்டத்தினை முன்னெடுத்துள்ளோம். நாம் ஆசிய வலயத்தில் உள்ள மலேசியா, தென்கொரியா போன்ற நாடுகளை முன்மாதிரியாக எடுத்துள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்திற்கு செல்லாமல் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வினை காண்பதற்கு மலேசியாவுக்கு இயலுமாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் நுட்பமான பயனுள்ள உபயோகத்தினை கையாண்டார்கள். சமூக சந்தை பொருளாதாரத்தில் இதே போன்ற ஆசிய வலயத்தில் அபிவிருத்தி அடைந்த மாதிரிகளை பயன்படுத்தி எமது நாட்டுக்கு பொருந்தும் வகையில் அதனை தெரிவு செய்து இலங்கை நாட்டினை புதிய வேலை திட்டத்திற்கு அனுப்ப ஐக்கிய மக்கள் சக்தியாக நாம் திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளோம்.
සමගි ජන බලවේගයේ සැලැස්මක් අපි සකස් කරලා තියෙනවා.
දැන් I M F සම්මුතියක් පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරලා පාර්ලිමේන්තුවේ අනුමැතිය ලබා ගැනීම කිසිසේත් නීතිමය අවශ්‍යතාවයක් නැහැ.
I M F இணக்கப்பாட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து பாராளுமன்ற அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வித சட்ட தேவைகளும் இல்லை. அவ்வாறான சம்பிரதாயமும் இல்லை. இதில் காணப்படும் சில நிபந்தனைகளை அமுல்படுத்தும் போது அது மக்களால் விரும்பப்படாத ஒன்றாக மாறும் என அரசாங்கத்திற்கு தெரியும்.
එහෙම සම්ප්‍රදායක් නෑ. රජය හොඳ හැටි දන්නවා මේක ක්‍රියාත්මක කිරීමේදී සමහර කොන්දේසි නිසා මේක අතිශයින් ජනප්‍රිය නොවන
சமூகத்தில் இந்த உடன்படிக்கைக்கு பாரிய எதிர்ப்பு ஏற்படும் என்பதும் அரசாங்கத்திற்கு தெரியும். இதனால் தான் இந்த உடன்படிக்கையில் உள்ள பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதற்கான தேவை அரசாங்கத்திற்குள்ளது.
සමාජයේ මේකට විරුද්ධව විශාල රැල්ලක්
முழுமையான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது அந்த பொறுப்பை பாராளுமன்றத்திற்கு வழங்க முயற்சித்தால் பாராளுமன்ற சம்பிரதாயம் மற்றும் சட்டத்திற்கு முரணான செயலாக அது காணப்படுகின்றது.
ඒ නිසා තමයි ආණ්ඩුවට ඕනේ උනේ මේකේ වගකීම බෙදා හදා වගකීම රජය බාර ගන්න වගකීම පාර්ලිමේන්තුවට ආරෝපණය
ஐஎம்எஃப்ற்கு சென்றமை சரியா பிழையா என்பது இங்கு முக்கியமில்லை. ஐஎம்எஃப்ற்கு சென்றதன் பின்னர் இங்கு முன்னெடுக்கப்படும் கலந்துரையாடல் எவ்வாறு காணப்படுகின்றது, எவ்வாறான விடயங்களுக்கு இணக்கம் காணப்படுகின்றது, எவ்வாறான விடயங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகின்றது போன்ற விடயங்கள் தொடர்பிலேயே கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
නීතියට
இந்த விடயங்களை அரசாங்கம் எந்த விதத்திலும் சரியாக முன்னெடுக்கவில்லை.
මෙතන වැදගත් ප්‍රශ්නය වෙන්නේ I M F එකට ගියාම සුදුසුද නැද්ද කියන එක නෙවෙයි.
ஏனைய நாடுகளில் இவ்வாறான நிலை ஏற்பட்ட போது நாட்டில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டிய விடயங்கள் என்ன?
I M F එකෙන් පස්සේ ඒ සාකච්ඡා කොයි විදිහටද කරගෙන යන්නේ?
நாட்டின் நிலை, நாட்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் தொடர்பில் வெளிப்படைத்தன்மையுடன் கருத்துக்களை வெளியிட்டனர்.
මොනවටද එකඟ වෙන්නේ, මොනවටද එකඟ නොවන්නේ?
எனினும் இவ்வாறு செய்வதற்கு இலங்கை அரசாங்கமோ அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களோ விரும்பவில்லை.
රජය මේක කිසිසේත් හරි විදිහට කරේ නෑ.
இதனை கட்சி ரீதியான அரசியல் செயற்பாடாக அரசாங்கம் வடிவமைத்துக் கொண்டது.
අනිත් රටවල මේ වගේ අවස්ථාවලදී කරේ ඒ එක් එක් රටේ ප්‍රමුඛ අවශ්‍යතා, රටේ තත්ත්වය, ඒ රටේ ජනතාවට අවශ්‍ය සහන පිළිබඳ අවංකව විවෘතව කරුණු ඉදිරිපත් කරන්න.
மக்களின் தேவைகளை நிவர்த்திக்கக்கூடிய தேசிய வேலை திட்டமாக இதனை முன்னெடுக்கவில்லை. கட்சிக்கு கட்சி தலைவருக்கு அதிகபட்ச நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் வகையிலேயே இந்த கலந்துரையாடல் முழுமையாக நடத்தப்பட்டுள்ளது.
මේ සම්පූර්ණ සාකච්ඡාව
පොහොට්ටුවෙන් ඡන්දෙ ඉල්ලපු ඩලස් අලහප්පෙරුම මැතිතුමාට පාර්ලිමේන්තුවේ
மொட்டில் வாக்கு கேட்டு நின்ற டலஸ் அழகப்பெருமவுக்கு நாம் வாக்களிக்காமல் நூற்று முப்பத்து நான்கு வாக்குகளை கொடுத்து ரணிலை நாம் ஜனாதிபதியாக்கினோம். அதன் பிரதிபலனை இன்று உங்களால் அனுபவிக்க முடிகின்றது. நாம் சிற்சில இடங்களில் தவறிழைத்தோம். நான் இன்றும் அதனை கூறுகின்றேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளரை தெரிவு செய்வதில் நாம் தவறிழைத்து விட்டோம். அதற்காக நாம் மன்னிப்பு கோருகின்றோம். ஆனாலும் நாம் கடந்த காலத்தில் சகல தவறுகளையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. எதிர்காலத்தில் நாம் செய்யவிருக்கும் செயற்றிட்டங்களையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இன்றும் நாம் மீண்டும் முன்னோக்கி செல்வோம். இப்போது நாட்டில் சுற்றுலா பயணிகளை கொண்டு வராமல் டாலரை கொண்டு வர முடியாது. அவ்வாறாயின் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாரிய முதலீடுகளை நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும்.
විශාල මුදල් තිබෙන ලෝකයේ අය ලංකාවට ගේන්න.
இலங்கையின் மாணவர்களது கல்விக்காக முன்னெடுக்கப்படும் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் யாழ் மாவட்டத்தை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான அபியாச கோப்பிகள், கற்றல் உபகரணங்கள் வழங்கப்படுகின்றன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் எல் ஓ எல் சி நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. யாழ் மாவட்டத்தின் வடமராட்சி, தென்மராட்சி கல்வி வலயத்தினை மையமாக கொண்டு இன்றைய திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் வடமராட்சி கல்வி வலயத்துக்குட்பட்ட வடமராட்சி கிழக்கு கேவில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, அல்வாய் இந்து தமிழ் கலவன் பாடசாலை, மாதனை மெத்தடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை, புலோலி கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, தட்டாதரு மெத்தடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை ஆகிய பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு அப்பியாச குப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டன. நாட்டிலுள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் நோக்கில் வாழ்வின் சக்தி செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கொழும்பு கம்பன் கழகம் நடாத்தும் நிருத்தோற்சவம் ஆடல் வேள்வி நேற்றுடன் இனிதே நிறைவு பெற்றது.
தமிழ் பிறந்ததா தமிழ் பிறக்க நாவும் அசைந்தது.
கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் இந்த நடன நிகழ்வு கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்றன. தமிழ் இனியது என்ற தலைப்பில் தியாகராஜர் கலைக்கோயில் நடனப்பள்ளி மாணவர்களது நடன நிகழ்வு இதன்போது நடைபெற்றது. மீனாட்சி கல்யாணம் எனும் தலைப்பில் நாட்டிய கலாமந்திர் நடனப்பள்ளி மாணவர்களின் ஆடல் வேள்வியும் இதன்போது நடைபெற்றது.
தனது தந்தை அமரர் தியாகராஜன் அவர்களுடைய பெயரால் வழங்கப்படும்.
ரத்தினபுரி கஹவத்த நகரில் உள்ள பிரதான பஸ் தரிப்பிடம் சேதமடைந்துள்ளமையினால் அதனை பயன்படுத்தும் மக்கள் பாரிய சவால்களை எதிர்கொண்டுள்ளனர். ரத்தினபுரி கஹவத்த நகரில் உள்ள பஸ் தரிப்பிடம் பலரும் பயன்படுத்தும் பிரதான பஸ் தரிப்பிடமாக காணப்படுகின்றது. பாடசாலை மாணவர்கள் முதல் வைத்தியசாலைக்கு செல்லும் முதியவர்கள் வரை அனைவருக்குமான போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்யும் இடமாக இந்த பஸ் தரிப்பிட கட்டடம் உள்ளது. எனினும் மிகவும் பழமை வாய்ந்த இந்த பஸ் தரிப்பிட கட்டடத்தின் கூரைகள், சுவர்கள், படிக்கட்டுகள் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளன. இதனால் போக்குவரத்திற்காக வருகை தரும் மக்கள் மாத்திரமன்றி பஸ் சாரதிகள், பஸ் நடத்துனர்களும் பாரிய சவால்களை எதிர்கொள்வதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
பிள்ளைங்களுக்கு இருக்க இடம் இல்லை, மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் நிற்கிது. சில கட்டி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் மாட்டேங்கிறாங்க. பெரிய கஷ்டத்தில் தான் மழை வந்தால் இருக்கும்.
இந்த இந்த இப்போ இந்த ஸ்டாண்ட் வந்து ஒழுகுது. சரி, இதை நான் சொல்லி கூட யாரும் செஞ்சும் இல்லை. இதை சரி, ஒரு நாளைக்கு சரி முந்நூறு நாலு பேர் வாரம் அந்த ஸ்டாண்டில் பாதி ஸ்டாண்டில் பார்த்தீங்க தானே, இந்த நிற்கிறது கூட இடம் இல்லாமல் இருக்குது.
பதினஞ்சு இருபதுக்கு மேற்பட்ட பெருந்தோட்ட பகுதி பாடசாலை மாணவ மாணவிகள் இங்கே வந்து தினமும் வந்துட்டு போறாங்க. அப்ப நாங்க இதை வந்து ஒரு ஐம்பது வருஷமா இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ இது அண்மை காலமா ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இது பாரிய அளவில் பா பழுதடைஞ்சு காணப்படுது. தகரங்கள்லாம் கலந்து விழுந்து பில்டிங்கள் எல்லாம் போயிட்டு இதுல வந்து பிச்சை எடுக்கிறவங்களும் மற்ற மற்ற தவறான வேலைகள் செய்யக்கூடியவங்க இதை பாதிக்கிறாங்க பாதிக்கிறாங்க.
உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி இந்த பஸ் தரிப்பிட கட்டடத்தை புனரமைத்து தர வேண்டும் என ரத்னபுரி கஹவத்த மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அடுத்த சர்வதேச செய்தி. கேரளாவில் சுற்றுலா படகொன்று கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் துவல்திரம் கடற்கரையில் நேற்றிரவு நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் இரண்டடுக்கு சுற்றுலா படகு பயணித்துள்ளது. இதன்போது தனூர் பகுதியில் நேற்றிரவு ஏழு மணி அளவில் சுற்றுலா படகு எதிர்பாராத விதமாக கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து தொடர்பில் தகவல் அறிந்த மீட்புக் குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்றதுடன் விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் நீரில் மூழ்கி ஐந்து குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் சிலர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுற்றுலா படகு விபத்தில் சிக்கி காணாமற் போனவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுற்றுலா படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானமைக்கான காரணம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சுற்றுலா படகு விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பத்தினருக்கும் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சம் இந்திய ரூபாய் வழங்கப்படும் எனவும் பிரதமர் மோடி தனது டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.